குடிஅரசு துணைத் தலையங்கம் மே பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து.
கருங்கல்பாளையம் வாசகசாலை. ஈரோட்டின் ஒரு பகுதியாகிய கருங்கல்பாளையத்தில் சென்ற சில காலமாக நடைபெற்று வரும் வாசகசாலையின் ஒன்பதாவது ஆண்டு நிறைவிழா நேற்றைய தினம் இனிது நடந்தேறியது. நமது அருந்தலைவர் ஸ்ரீமான் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் இவ்வைபவத்தின் அவைத்தலைமையை ஏற்று நடத்தியது இவ்வாசகசாலையின் பாக்கியம் என்றே கூறுவோம். ஸ்ரீமான் ஆச்சாரியாரின் தலைமையில் அறிஞர் இருவர் அரிய சொற்பொழிவுகள் நிகழ்த்தினார்கள். கருங்கல்பாளையவாசிகள் நேற்றைய தினம் காட்டிய ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் ஆண்டு முழுதும் தொடர்ந்து காட்டினார்களாயின் இவ்வாசகசாலை அண்மையில் பெரிதும் முன்னேற்றமடைந்துவிடும் என்று திட்டமாக கூறலாம். இத்தகைய வாசகசாலைகளின் அவசியத்தைப் பற்றி நாம் விரிவாக கூற வேண்டுவதில்லை. உலகில் மேம்பாடுற்று விளங்கும் நாடுகளில் வாசகசாலைகள் மிகுதியும் வளர்ச்சி பெற்றிருக்கின்றன. லட்சக்கணக்கான புத்தகங்களையும் ஆயிரக்கணக்கான அங்கத்தினரையும் கொண்ட வாசகசாலைகளை மேநாடுகளில் ஒவ்வொரு சிறு நகரத்திலும் காணலாம். இலவச புத்தகாலயங்களும் பத்திரிகைக் கூடங்களும் எண்ணிறந்தன. அரசாங்கத்தாரும் பொதுஜனங்களும் தாராளமாக நன்கொடைகள் வழங்கி இவ்வாசகசாலைகளை போற்றி வளர்த்து வருகின்றனர். ஆனால் அடிமை நாடாகிய இந்தியாவில் அரசாங்கத்தாரின் உதவியை எதிர்பார்த்தல் வீண் ஆசையாகவே முடியும். பொதுவாழ்வில் பற்றுக்கொண்ட அன்பர்கள் ஆங்காங்கு முன்வந்து இத்தகைய வாசகசாலைகளை வளர்க்க முற்பட வேண்டும். சுயராஜ்யப் போராட்டம் ஒருபுறம் நடந்து வருகையில் நாட்டாரின் கவனத்தை இச்சிறு விஷயங்களில் புகுத்துதல் சரியாமா என்று சிலர் ஐயுறலாம். தனிமனிதன், தனிக்குடும்பம், தனிப்பட்ட ஊர் இவர்களின் முன்னேற்றத்தின் வாயிலாக தேசத்தின் முன்னேற்றத்தை நாடுவதே எமது நோக்கம் என்று தொடக்கத்திலே கூறியுள்ளோம். முக்கியமாக ஸ்ரீமான் ஆச்சாரியார் தமது முடிவுரையில் எடுத்துக்காட்டிய வண்ணம் நமது நாட்டின் தற்போதைய நிலைமையில் வாசகசாலைகளும் ராப்பள்ளிக்கூடங்களும் ராட்டைச் சங்கங்களுமே பெரிதும் வேண்டற்பாலன. ஒரு தேசத்தின் சுதந்திர போராட்டத்தில் சிறிது காலம் பெருங்கிளர்ச்சியும் உத்வேகமும் தோன்றுவதுண்டு. இக்காலத்தில் பெருங்கூட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் மிகுந்திருக்கும். சிறு சங்கங்கள் ஒளி மழுங்கித் தோன்றும். ஆனால் இவ்வுத்வேகக் கிளர்ச்சி என்றும் நீடித்திருக்க முடியாது. பெருங்கிளர்ச்சியின் வேகம் குன்றுங்காலத்து நாட்டில் சோர்வு மிகுந்திருப்பது இயல்பு. இக்காலத்தில் சிறு சங்கங்களினாலேயே நாட்டிற்கு நீடித்த நன்மைகள் விளையும். இச்சிறு சங்கங்களின் மூலமாகவே மக்களின் குணத்தை பண்படுத்த வேண்டும். சத்தியம், உறுதி, தைரியம், விடாமுயற்சி முதலிய உயர்குணங்களை இச்சங்கங்களின் மூலமாகவே வளர்த்தல் கூடும். ஆகவே நமது நாட்டின் தற்போதைய நிலைமையை உய்த்துணர்ந்தோர் இன்று நமது பெருந்தேவை சிறு சங்கங்களே என்பதை எளிதில் அறிந்து கொள்ளலாம். காந்தியடிகள் நிர்மாண திட்டத்தை பெரிதும் வலியுறுத்தி வருவதும் இக்கருத்து பற்றியே என்பது எமது உறுதி. ஆர்ப்பாட்டமும் உற்சாகமும் அடங்கிய இக்காலத்தில் பொதுஜனங்களிடையே திறமை, தைரியம், சத்தியம் முதலிய உயர்குணங்களை வளர்த்து நிலையான அடித்தளத்தின் மீது சுயராஜ்ய மாளிகையை எழுப்புவதற்கான திட்டம் நிர்மாண திட்டமாகும். இத்திட்டத்தை நிறைவேற்றி வைப்பதற்கு சிறு சங்கங்கள் பெருந்துணையாயிருக்கும். ஆகவே தேச நன்மைக்கு இவ்வளவு இன்றியமையாததொரு விஷயத்தில் தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டும் கருங்கல்பாளையம் வாசகசாலை நிர்வாகிகளுக்கு தமிழ்நாட்டார் கடமைப்பட்டுள்ளார். இவ்வாசகசாலையில் சென்ற ஆண்டில் ஆயிரத்து நூற்று நாற்பத்தாறு புத்தகங்கள் இருந்திருக்கின்றன. இவற்றுள் ஆங்கில புத்தகங்கள் நாநூற்று அறுபத்தி மூன்று, தமிழ் புத்தகங்கள் அறுநூற்று எண்பத்தி மூன்று. தமிழ் புத்தகங்கள் அறுநூற்று நாற்பத்து மூன்றும் ஆங்கிலப் புத்தகங்கள் நூற்று நாற்பத்து ஐந்தும் அங்கத்தினர்களுக்கு பயன்பட்டன. தினசரி வாரப்பத்திரிகைகளும் இரண்டொரு சஞ்சிகைகளும் தருவிக்கப்படுகின்றன. சென்ற ஆண்டில் அங்கத்தினரின் தொகை எழுபத்தாறு. வாசகசாலையின் ஆதரவில் இலவச ரா பள்ளிக்கூடம் ஒன்று நடத்தப்படுகிறது. பெரியவர்களும் சிறுவர்களும் சேர்ந்து மொத்தம் நாற்பத்தி இரண்டு மாணவர்கள் கல்வி பயின்றனர். வரவு செலவு கணக்குகள் ஒழுங்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. காரியதரிசிகள் தங்கள் அறிக்கையில் எடுத்துக்காட்டுவது போல் அபிவிருத்திக்கு இடமில்லாமலில்லை. கடந்த ஒன்பதாண்டுகளாக இவ்வாசகசாலை நடந்து வருவதே மகிழ்ச்சி தரத்தக்க விஷயமாயினும் இத்துடன் திருப்தியடைந்திருத்தல் முறையன்று. கருங்கல்பாளையத்தில் உள்ள பெரியோர் வாசகசாலை விஷயத்தில் அசிரத்தை காட்டுகின்றனர் என்று காரியதரிசிகள் வருத்தத்துடன் குறிப்பிட்டிருக்கின்றனர். கருங்கல்பாளையம் வாசிகள் பெரும்பாலும் தனவந்தர்கள், மிராசுதாரர்கள், தொழுதுண்டு பின் செல்பவரல்லர். இவர்கள் வயல்வேலை கவனித்த நேரம் போக மிகுதி ஓய்வு நேரத்தில் இவ்வாசகசாலை விஷயத்தை சிறிது கவனித்தாலும் எவ்வளவோ முன்னுக்கு கொண்டு வந்துவிடலாம். ஆண்டு விழா அன்று மட்டும் வந்துவிட்டு பின்னர் வாசகசாலையொன்று உண்டென்பதையே மறந்துவிடுவதால் யாது பயன் விளையும்? ஆகவே இனியேனும் சிறிது ஊக்கங்காட்டி இளைஞர்களின் முயற்சிக்கு வலுவளிக்கும்படி கருங்கல்பாளையம் வாசிகளை பெரிதும் வேண்டிக் கொள்கிறோம். இனி வாசகசாலை நிர்வாகிகளுக்கு நாம் கூற வேண்டிய விஷயமும் ஒன்றுண்டு. அவர்கள் தேசத்தின் நிலைமையை அறிந்து வாசகசாலையின் நடைமுறையை மாற்றி அமைத்துக் கொள்ளல் வேண்டும். அங்கத்தினர்கள் சில புத்தகங்களை படிப்பதற்காக மட்டும் வாசகசாலை ஏற்பட்டது என்று எண்ணுதல் கூடாது. நாட்டின் விடுதலைக்காக நடைபெறும் பெரிய தேசிய இயக்கத்திற்கு இவ்வாசகசாலையை ஒரு துணைக்கருவியாக அவர்கள் கருத வேண்டும். முக்கியமாக கதர் திட்டத்தை வளர்ப்பதற்கு இவர்கள் பெரிதும் துணை செய்யலாம். அங்கத்தினர் அனைவரும் கதர் அணியும்படியும் ராட்டை சுழற்றும்படியும் இவர்கள் தூண்டுதல் வேண்டும். ஓர் ராட்டைச் சங்கம் காண்பதற்கு வாசகசாலை ஏற்ற இடமாகும். வாசகசாலையில் ராட்டை, கதிர், கொட்டிய பஞ்சு முதலியவைகளைச் சேகரித்து வைத்து அங்கத்தினர் நூல் நூற்பதற்கு வேண்டிய வசதி செய்து கொடுக்க வேண்டும். விழாக்கள் நடத்துதல், பெரியாரை அழைத்து வந்து உபன்யாசம் செய்வித்தல் இவற்றுடன் தமது கடன் முடிந்துவிட்டதாக அவர்கள் கருதுதல் கூடாது. ரா பள்ளிக்கூடங்களில் தீண்டாதாருக்கும் இடங்கொடுத்து தீண்டாமை விலக்கு திட்டத்திற்கு துணை செய்யவும் இவர்கள் முன்வர வேண்டும். ஸ்ரீமான் ஆச்சாரியர் தமது முடிவுரையில் கூறிய உபதேச மொழிகளை மனதிற்கொண்டு வரும் ஆண்டில் இவர்கள் காரியம் செய்வார்கள் என்று நம்புகிறோம். ஈரோடு நகரசபையாரின் பெருந்தன்மையைப் பற்றி இங்கு குறிப்பிடாமல் இருக்க முடியவில்லை. மக்களின் அறிவுப் பயிற்சிக்கு ஆதாரமாயுள்ள இத்தகைய பொது ஸ்தாபனங்களை ஆதரிக்க நகரவாசிகளின் பிரதிநிதிகளாய் விளங்கும் நகரபரிபாலன சபையார் வலிய முன்வர வேண்டும். ஆனால் நமது ஈரோடு நகரசபையாரோவெனில் வாசகசாலைக்கு தண்ணீர் வசதி செய்து கொடுக்கவும் மனங்கொள்கிறார்களில்லை. சென்ற ஆண்டில் வாசகசாலையின் சொந்த செலவில் ஒரு தண்ணீர் குழாய் ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் இக்குழாய்க்கு மீட்டர் வைத்துக் கொள்ள வேண்டுமென்று இவ்வாண்டில் நகரசபையார் கூறுகிறார்களாம். தங்களுடைய நற்பெயரை முன்னிட்டேனும் இவர்கள் இந்த யோசனையை வற்புறுத்த மாட்டார்கள் என நம்புகிறோம்.